அன்பு சகோதர சகோதரிகளே, என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள். மருத்துவ உதவி தேவை. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா சிமெண்ட்பட்டியா ஊர். என் பேர் சுரேஷு. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு முப்பத்தி ஒன்று இருபத்தி நாலு ஜீரோ எட்டு என்னோடய நம்பரு. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதுகு தண்டோட பிரச்சனை, என்னால் சுத்தமாக நடக்க முடியல. யூடியூப்லேருந்து பானுன்ற ஒரு அக்கா தான் எனக்கு ஓரளவுக்கு வீடியோ எடுத்து போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அந்த அக்காவுக்கு நன்றி. வீடியோ பார்க்குற நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் நண்பர்களே. மூணு வருஷமாக படுத்தே இருக்கேன். என்னை பாட்டி தான் பார்த்துக்கிறாங்க. ஹெல்ப் பண்ணுங்கள் நண்பர்களே, ப்ளீஸ். என்ன என்னால் மொபைலெலாம் எடுத்து சுத்தமாக சுற்றி காமிக்க முடியல. யாரா.